வணக்கம் அன்பான சித்தர்யுக நேயர்களுக்கு உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணனின் அன்பு கலந்த வணக்கங்களும் பிரபஞ்ச வாழ்த்துக்களும். நம் சித்தர்யுக நேயர்கள் பலர் பல வழியில இந்த யுகத்தை பற்றி யோசிக்கிறாங்க. யுகம் என்பது இந்த பிரபஞ்சத்தோட செயல்திறன், செயலாற்றல், அதில் உள்ள நுட்பங்கள். ஒரு மனிதன் பிறந்த நிலையிலிருந்து தன்னுடைய அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி போகும்போது, அது தூய்மையான வழியை நோக்கி போகும்போது அந்த தூய்மையான வழியானது சரியாக பிரபஞ்சத்துக்கு பயனுள்ளதாக இருக்குதா? அது ஏன் நான் ஒரு காரியம் செஞ்சால் மற்றவங்களுக்கு இடையூறாக இருக்குது, இல்லை பிறர் செய்கிற காரியங்கள் நமக்கு ஏன் இடையூறாக இருக்குது? இப்படி ஒருவருக்கொருவர் தேடுதலில் உள்ளே போகும்போது இந்த யுகத்தினுடைய தன்மை, அதோடைய நிலை ஒவ்வொரு இடத்திற்கு ஏற்ப அது மாறுபடும். ஒவ்வொருவருடைய மன அனுபவத்திற்கு ஏற்ப மாறுபடும். அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்ச ரகசியம் உடைய சித்தர் யுகத்தில் நாம் ஒரு மனிதன் எப்படி சித்தனாக மாறுகிறான், அவன் சித்தனாகுவதற்கு அவன் என்னென்ன செய்ய வேண்டும், அவன்தான் செய்ய வேண்டுமா, இல்லை அவனை இயற்கை செய்ய வைக்குமா, அவன் அதை எப்படி உணர வேண்டும், அதை சொல்ல எப்படி உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டும் என்ற பல கேள்விகளுக்கு இப்போ நம்ம விளக்கங்களை தேடலாம். ஒரு மனிதன் ஒரு சரி தவறு என்ற ஒரு எண்ணத்திற்கு வர வேண்டுமானால் அதற்கு அவங்க மூதாதையருடைய பாரம்பரிய குணாதிசயங்கள் அங்கே இருக்க வேண்டும். பல முறையாக பல பேரும் பலர் கற்றுக் கொடுத்தது, பலருடைய வழிமுறைகள், பலருடைய நிலையை ஒப்பிட்டு பார்த்தல், இப்படி சிலர் பிறருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை எடுத்துட்டு போய் அவங்களுக்கு தகுந்தாற்போல் மாறி நானும் ஒரு சித்தர் வழியில போறேன்னு சொல்றவங்களும் ஒரு சிலர் இருக்காங்க. ஒரு சிலர் என்னன்னா, என்ன இது சித்தர் உலகம்ன்றத ஒரு எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ள தோணுது, ஆனால் அதை எப்படி எடுத்துட்டு போறதுன்னு தெரியலையே, அதை நான் எப்படி எடுத்துட்டு போறது என்ற கேள்விக்குள்ளேயும் வராங்க. இப்படிப்பட்ட கேள்வி உள்ளவங்க என்ன பண்ண வேணும்? நம்மளும் ஒரு மனிதன், நம்மள்கிட்ட பொய், மாறுபட்ட பேச்சு, மாறுபட்ட செயல் இதெல்லாம் இல்லாமல் மன தூய்மையோடு உள்ள தெளிவோட நம்மளுடைய சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பது போல் வாழுகின்ற மனோபக்குவத்தை படைத்தவர்கள் அவர்கள் தன்னையும் தன்னை சார்ந்த இடத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்வார்கள்.
அப்படிப்பட்டவர்களுக்கு இயற்கையாலும் செயற்கையாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. காரணம் என்னன்னா, அந்த 5 பூதங்களுடைய தன்மையை நன்கு உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். இல்லை அதை நோக்கி செல்லும் போது அந்த பூதங்களின் தன்மைக்கு ஏற்ப இந்த மனிதனை மாற்றுகின்ற ஒரு உண்மையையும் அவர்கள் அனுபவத்தில் கண்டிருப்பார்கள், கண்டு கொண்டே இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவருடைய அனுபவத்தில் ஒரு உதாரணமாக ஒருவர் போயிட்டு இருக்காரு. 2 பேரை கூப்பிட்டு ஐயா வணக்கம்னு காலில் விழுவுறாங்க. நின்னோன்னா அவர் மட்டும் நின்றுடுவார், பதிலே சொல்ல மாட்டார். சாதாரண மனிதன் விலகுவான், நகருவான், இல்லைன்னா பதில் சொல்லுவான். ஆனால் ஒரு சித்தர் நிலையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, தலை குனிஞ்சிக்கிட்டு அப்படியே நிற்பாங்க. அதுக்கு பிறகு அந்த இடையூறு நகர்ந்த பிறகு அவங்க பயணத்தை மேற்கொள்வாங்க. இது திருவண்ணாமலையில் நிறைய பேரை பார்ப்பீங்க. ஒரு அம்மா கூட இருக்காங்க. அந்த அம்மா கிட்ட கிட்ட போய் காலில் விழுந்துட்டாங்கன்னா டக்குன்னு நின்றுடுவாங்க. ஒரு சிலர் என்னன்னா காலிலேயே விழ விட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இது ஒன்று கிடையாது, அதில் ஒரு இதன் பயணிக்கிறவங்களுக்கு இது ஒரு தூண்டுதலாகவும் இருக்கும், ஒரு அனுபவங்கள் உள்ளவர்களுக்கு இது ஒரு மீண்டும் ஒரு தெளிவு கிடைச்சதாக இருக்கும். அதாவது ஒரு மனிதன்கிட்ட ஆராஸ்ன்னு இருக்குது. அவங்களுடைய ஆறாவுடைய வேவ்ஸ் என்ன செய்யும்னாக்க அவனுடைய ஒளிவட்டத்திற்குள்ள அவனை அமைச்சு வச்சிருக்கோம். அது 3 ரிங்காக இருக்கும். அந்த 3 ரிங்கில் இவன் உடல் உள்ள எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு உள்ள இருக்கிற பிரச்சனையை அந்த 3வது ரிங்கில் வளைவு காட்டி தெளிவில்லாத நிலையை காட்டி அது இந்த இடத்துல இந்த பிரச்சனை தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் நல்லா நிறைய கேட்டிருப்பீங்க. பைபாஸ் ஆப்ரேஷன் ஆச்சுங்க, சரிங்க, என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. மறுபடியும் பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணாங்க, என்னங்க ஆச்சு? ரெண்டாவது தடவை பண்ணாங்க, ஒன்றும் இல்லைன்றாங்க. அப்போ உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஆராஸ் இருக்க அந்த ஆராசில் கண் எரு, அதாவது ஒருவருடைய தீய எண்ணங்கள், தீய பார்வைகள், தீய செயல்பாடுகளால் அவங்க அவரை தாக்க வரும்போது அவனுடைய இருக்கிற நல்ல எண்ணங்கள் என்னன்னா எதிர்த்து நிற்கும். எதிர்த்து நிற்கும் போது அது ஒரு கூம்பு வடிவில் என்ன செய்யணாக்க தடுத்து தடுத்து அது ஒரு வட்டமாக இருந்தால் அந்த வட்டத்துக்கு கூம்பு வடிவில் அவனுடைய உடம்புல போய் அந்த ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். அந்த பாயிண்ட்டு தான் அவனுக்கு தொல்லை கொடுக்கும். அதை தான் டாக்டர்கிட்ட போய் ஐயா எனக்கு இந்த இடத்துல வலிக்குதுன்னுவான். அவன் சுற்றி சுற்றி பாப்பா என்ன தெரிய என்ன நினைக்கிறாங்களோ அந்த நேரத்துக்கு அவனுக்கு சிம்டங்கள் என்ன கிடைக்குதோ அதை வச்சு அவங்க ஆப்ரேஷனுக்கு முடிவு பண்ணுவாங்க, ஆப்ரேஷனும் பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லைன்னுவாங்க. மறுபடியும் திரும்பி அது வருதுன்னா அப்போ காரணம் என்னன்னா, இதை நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதிகாலத்தில் அவங்க வேப்பிலை கையில் எடுப்பாங்க. வேப்பிலை கையில் எடுத்துட்டு உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு தண்ணியை தெளிச்சிட்டு வேப்பிலை எடுத்து நல்லா உடம்பு ஃபுல்லாக சுற்றி அடிப்பாங்க. அதுக்கு ஓம் நம சிவாயா, இல்லை சிவாய நம, ஓம் யனம சிவ, ஓம் சிவ என, ஓம் வயநமசின்னு பஞ்சாசர மந்திரங்களில் முன்ன பின்ன எப்படி போடணுமோ அவனுடைய நோய்க்கு ஏற்ப அவங்க மாற்றி அந்த வேப்பிலையை 108 முறை அடிப்பாங்க. இதை எங்கள் வீட்டில் செய்கிறத நான் பார்த்துருக்கேன். எங்கள் தாத்தா பாட்டி செய்வாங்க. முந்தானையில் ஒரு முடியை போட்டுட்டு அதை கூட துணியால் முடியை சுற்றுவாங்க. சுற்றினால அதுலேயும் வந்து அந்த கட்டுக்குள்ளே வந்துடும் அது ஆராசெல்லாம். அந்த பெண்டு விழுந்த ஆராசெல்லாம் இதில் வரும்போது ஒரு சரியான ஒளிவட்டத்துக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு அந்த நோய் போகும். இதெல்லாம் ஆதிகால முறை. இந்த காலத்து முறை தான் பைபாஸ் ஆப்ரேஷன்லாம். ஆனாலும் அந்த நோய் போகாது. அவுட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்தாவே நோய் கிடையாது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன செய்யணாங்க, கோவில் குளங்கள்லாம் கட்ட ஆரம்பித்தாங்க. கோவில் குளங்கள்லாம் கட்டும்போது என்னன்னா அஷ்டமா சித்தி பண்ணி அஷ்டம பந்தனம் பண்ணி அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வானமண்டலத்திலேருந்து வரக்கூடிய கதிர் இயக்கங்களை ஒரு காப்பர் கம்பி மூலமாக கொண்டு வந்து நவ பாஷாணங்கள் வச்சு நவ பாஷாணத்துக்கு மேலே தகடு வச்சு தகடில் வந்து மந்திர யந்திரங்களை வரைஞ்சி அதுக்குள்ள இந்த காப்பர் கம்பி கொண்டு போய் சொருவி அதுக்கு மேலே நவ பாஷாணத்தை மூடி அதற்கு மேலே என்னன்னா ஒரு சிலையை வச்சுருவாங்க. இந்த சிலையின் மூலமாக கீழே இருக்கிற அந்த இதெல்லாம் சில இடங்கள்லாம் வைப்ரேஷன் நிறைய இருக்கும். அது அந்த இடம் ரொம்ப அக்னியாக இருக்கும். அதனால சிவனுக்கெல்லாம் பாருங்க அர்ச்சனை பண்ணுவார். அவர் வந்து என்ன அர்ச்சக பிரியர், அர்ச்சனை பிரியர். இவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும், தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி எவ்வளோ விட்டாலும் என்ன அப்படி இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கிற காப்பருடைய அந்த நவ பாஷாணங்கள் வந்து ஓவர் ஹீட் ஆகிடும். ஓவர் ஹீட் ஆகிறதுக்காக தண்ணி ஊற்ற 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 என்னன்னா அது சுத்தமாயிட்டு இருக்கும். அந்த தண்ணியை தான் வெளியில் வரும்போது அதை வாங்கி குடிச்சு சில பேர் உடலில் இருக்கிற நோயை தீர்க்கிறதுக்கு உள் மருந்தாகவும் பயன்படுத்துவாங்க. சில பேர் எடுத்து தலையில் தெளிச்சுக்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தண்ணியை எடுத்து அப்படி விசிறி விடுவாங்க. அப்போது அதில் இருக்கிற புனிதத்துவம் என்ற தூய்மையான கதிர் இயக்கங்கள் நம்மளுடைய கதிர் இயக்கங்கள் படும்போது அது மாதிரி ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான்னா மூஞ்சில் தண்ணி அடிச்சிங்கன்னா அவன் பலார்னு எழுந்துச்சிருவான். அவன் செயல் மாறுபட்டு என்னோட சில்லுன்னு பட்டுது என்ன. அப்போ ஹீட்டாக இருக்கிற உடம்புல தண்ணி பட்டோன்னே சில்லுன்னு ஆகும், அந்த உணர்வானது மாறும். இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய உள் உணர்வை மாற்றுவதற்காக தெய்வீகம் என்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை மருத்துவ ரீதியில கொண்டு வந்தாங்க. ஆனால் பலரும் அந்த தெய்வீக வழியில போறது இல்லை.
யாரு? ஒரு சில மனிதர்கள். ஏன் ஒரு சில மனிதர்கள் போகிறது இல்லைன்னா, அவங்க என்ன செய்வாங்கன்னா, நான் உள்ளே போகும்போது அவன் போட்டிருக்க ஆடை சரியில்லைன்னு உள்ளே விட மாட்டாங்க. இல்லை ஏதேனும் ஒரு காரணம் சொல்லி அவங்கள தடுப்பாங்க. ஆனால் இவன் இயற்கையாக இருப்பான். இயற்கையாக இருக்கிறவனா அங்கே செயற்கையாக உள்ளவன் சேர்க்க மாட்டான். அதனால் அவனை பார்த்தா அவன் வெளியில் இருப்பான், கோவிலுக்கு வெளியில் இருப்பான். இங்கே உள்ளே போய் என்ன பலன் அடையுது, அவன் வெளியில் உட்காந்துருக்கிறவன்ட்டே போனால் கொஞ்சம் மண்ணள்ளி கையில் கொடுப்பான், திருநூறாக பூசிக்கிட்டு வருவாங்க, சரியாக போயிடும். இல்லாட்டினா அவனோட பார்வையால் நேத்திர தீட்சைன்னு சொல்லுவாங்க. அந்த பார்வையின் மூலமாக, அந்த நேத்திர தீட்சையான் மூலமாக அவனுடைய கண்களை பார்த்து கண்கள் மூலமாக அந்த அக்னி பிழம்பை அவன் மேலே அடித்து, அந்த அக்னி பிழம்பு மூலமாக உடலில் இருக்கிற அந்த பயந்த குணம், ஒரு கதிர் வந்து சரியான ஒளியாக இல்லாத இருளாக இருக்கும். அந்த இருளை வெளிச்சமாக்கி விடும்போது உடலில் இருக்கிற அந்த நோயோ மனப்பேய் என்று சொல்லுவாங்க. அந்த மனப்பேய் என்பது என்னன்னு கேட்டால், அவங்களுக்கு அந்த இருள் சூழ்ந்த ஒரு கருத்து, அந்த கருத்துக்கு இருள் சூழ்ந்திருக்கு, அதுக்கு தெளிவு கிடைக்கல. அந்த தெளிவு கிடைப்பதற்காக சில கோவில் குளங்கள் செல்வதும், சில மரத்தடிகளுக்கு கீழே போனால் கூட அந்த ரேஸ் கிடைக்கும். சில காலநிலைக்கு ஏற்ப அந்த சூழ்நிலை மாறும். நீங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டால் காலையில் ஹார்ட்டு ஒர்க் பண்ணுற நேரம், இந்த நேரம் கல்லீரல் ஒர்க் பண்ணுற நேரம், இந்த நேரம் லிவர் ஒர்க் பண்ணுற நேரம், சித்த வைத்தியத்துலேயும் சொல்லுவாங்க. அந்த நிறைய சைனீஸ் மெத்தடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை சொல்லுவாங்க. இதை இப்போ உள்ள நவீன வைத்தியர்கள் டாக்டர்ஸுங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்புறமேலே ஏற்றுக்கிறாங்க, இது இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது, இந்த நேரத்தில் சாப்பிடணும், இந்த நேரத்தில் தூங்கணும், இந்த நேரத்தில் அது மாதிரி 8-8 மணி நேரங்களாக பிரித்து இந்த உடலுக்கு ஓய்வும் மனதுக்கு ஓய்வும் கொடுக்குற ஒரு சூழ்நிலையில எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் சித்தன் போக்கு சிவம் போக்குன்னு போயிட்டு இருக்க அந்த மனிதனுக்கு எல்லா நேரமும் சரியான நிலையில் தன்னை நியூட்ரலில் வச்சிருப்பான். அவனை பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி தெரியும். ஏன்னு கேட்டால் அவன் வந்து ஆடை ஆபரணங்கள் மக்கள் மீது மற்றவர் மீது எந்த ஒரு கருத்தும் கொண்டு போய் சேர்க்கறது இல்லை, அதுக்காக ஏங்கி தவிப்பது இல்லை. ஆனால் இது ஏங்கி இது மாதிரிலாம் அவதிப்படுறவங்க அவனை பார்த்துட்டு அவனை பைத்தியன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் தான் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போவான், அவன் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக மாட்டான். காரணம் என்னன்னாக்கா அவன் உடல் நல்ல தூய்மையான வாசம் உள்ளதாக இருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பழனியில் ஒரு சித்தர் இருந்தார். அவர் பேரை சாக்கடை சித்தர்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் சாக்கடை சித்தருக்கு பக்கத்தில் தான் உட்காந்துருப்பார். அதை அவருக்கு டீ வாங்கி கொண்டு போய் கொடுப்பாங்க, இட்லி வாங்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. ஆனால் அவர் என்ன செய்வாருனாக்க யாரையும் அண்ணாந்து கூட பார்க்க மாட்டார், எதையும் கையிலேயே வாங்க மாட்டார். அவர் கிட்ட போகும்போது ஒரு சிலர் என்னன்னாக்க அவங்க கர்ம வினைக்கு ஏற்ப மூக்கை பிடிச்சி குடியேறவங்களாம் இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு வச்சுங்க பக்கத்திலே உட்காந்துருப்பாங்க.
பக்கத்திலே உட்கார வச்சிருவார். அவருங்க கொடுத்ததை வாங்கி சாப்பிடுவார். அப்போ இவங்களோட தூய்மையான உள்ளமும் அவருடைய புரிஞ்சிக்கிற தன்மையில் இவர்கள் இருந்தால் அவருடைய பேர் வேணும்னா சாக்கடை சித்தர்னு சொல்லலாம். ஆனால் அவர்கிட்ட இருக்க புனிதத்தை அதை மாதிரி உணர்ந்த மனிதர்கள் அங்கே போய் நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. அவங்க எதை தேடி வருகிறார்களோ அதை பெற்று தருவதற்கு அவங்க ஒரு ரிப்ளை பண்ணி விடுவாங்க. நான் வந்து ஒரு முறை என்ன செஞ்சேன்னாக்க, திருவண்ணாமலை போகிற பாதையில் ஒரு சித்தர் இருக்காருன்னு கேள்விப்பட்டு என் நண்பர்கள்லாம் சேர்ந்து பார்க்க போனோம். அப்படி பார்க்க போகும்போது அவர் என்ன செஞ்சாருனாக்க, என்னை கூப்பிட்டார். உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். எனக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் ஆன்னா. மக்களுக்கு ஏன் சேவை செய்யணுன்னாரு. எல்லாரும் நல்லா இருக்கணும், உங்கள் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு. அப்படியே அந்த திருநூறு கையில் கொடுத்தாரு. வாங்கினேன், திருநூறை பூசிக்கிட்டேன். பூசிக்கிட்டு என் கண்ணை பாருனாரு. அவர் கண்ணை பார்த்தேன். கொஞ்ச நேரத்தில் அவர் இந்த கண்ணுலேருந்து ஒரு ஒளி வர்றதை பார்த்தேன். அதுக்கு பிறகு நான் போயிட்டேன். அப்போது நான் உணர்ந்ததை நான் தான் அனுபவிக்கிறேன். என் கூட அங்கே வந்தவங்கள நிறையா பேர் இப்போ ஒரு சிலர் இல்லை, ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் நான் போய் கேட்டது என்ன, மக்களுக்கு சேவை செய்யணும்னு கேட்டேன். இன்னைக்கு உங்கள் முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அப்படி ஒரு பேசுகின்ற வாய்ப்பை நான் கேட்டதினால் அந்த 5 வருடங்கள் அவர் சாப்பிடாத இருந்தவர், ஜடாமுடியாட இருப்பார் அவர். அவர் தன்னுடைய 5 ஆண்டுகள் முடிந்த பிறகு நான் வந்து பூமிக்குள்ள உட்காரணும் சொல்லிட்டு இடங்கள்லாம் செட் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தார். அந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் போனோம், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். அது இன்னைக்கு என்னன்னா, உங்கள் முன்னாடி பல சேனலில் பேசுகின்ற வாய்ப்பை அந்த ஐயாவுடைய அருளாசியாலும் என்னோட தேடுதலாலும் கிடைத்தது போல நிறைய நண்பர்கள் இந்த சேனலை பார்த்து இதிலிருந்து எனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற உதாரணமும் நாங்கள் எங்களோட அனுபவத்தில் கண்ட உண்மையையும் உங்களுக்கு சொல்கிறோம். அதை நீங்கள் அனுபவிச்சு பாருங்க. 100க்கு 100 உங்கள் பார்வை உங்கள் தேடுதலுக்கு ஏற்ப கிடைக்கும். முதல்ல நீ எனக்கு இன்ன வேணும்னு கேட்க தெரிந்தால் நீங்கள் மனிதர்களில் சிறந்த மனிதர்களாக மாற முடியும் என்பதை கூறிக்கொண்டு நீங்கள் எல்லா சுகங்களும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.